ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தட்டி விட்டுறாதீங்க. ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் மெசேஜ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்னென்னா, ஸ்கின் வந்து அஹ், நல்லா ம், இருப்பதற்கும், மற்றது வந்து ஸ்கின்ல வந்து இப்போ முக்கியமான ஒரு நோய் என்ன தெரியுமா? அது என்ன சொல்கிறது, இந்த ஸ்கின் வந்து ஒயிட் ஆகும் இல்லையா? அந்த இதுக்கு வந்து ம், ஒரு பாட்டி வந்து நிறைய இப்போ அவங்களுக்கு இப்போ எண்பத்தொம்பது வயசு. அஹ், நீண்ட நாட்களாக ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்குறாங்க, சரியாகலை. அவங்க வந்து தெலுங்கு பாட்டி, கனடாவுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு தான். இப்போ வந்து அவங்க க அவங்களோட பாட்டி சொன்ன ஒரு கை வைத்தியத்தை செய்தாங்களாம், சரியாயிருச்சாம். ஆம், அது என்ன சொல்கிறது, வெண் குஷ்டம் வெண் குஷ்டம் மற்றது ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளம், மற்றது வயதான ஏ- ஏற்படுகின்ற அந்த தோல் சுருக்கங்கள் கூட ஏற்படுகிறது. அந்த இது அது என்ன, அது வந்து ஒரு ம், அதனோட எ- அதை எப்படி தயாரிக்கிறது அந்த ஆயில் அப்படிங்கிறத அஹ், அவங்கள்ட்ட நானும் கேட்டுட்டேன். விரைவில் அதை ஒரு நீண்ட வீடியோவாக போடுவேன், வெயிட் பண்ணுங்கோ. அதை பார்த்து நீங்களும் எப்போதும் தோல் சுருக்கம் இல்லாமல் இளமையாக இருக்கலாம். மற்றது வெண் குஷ்டத்துக்கு அது வந்து ஒரு நல்ல மருந்து. மற்றது தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் அது ஒரு மூலிகை. ஓகே, அதை நீண்ட வீடியோவாக விரைவில் போடுகின்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருங்க. நன்றி, வணக்கம்.